அகத்தீஸ்வராய நமஹ.
வணக்கம் guruji.
வணக்கங்கம்மா.
அகத்தீஸ்வரே நமக.
அகத்தீஸ்வராய நமக. சொல்லுங்க
guruji. ஒரு இந்த திருநெல்வேலியிலிருந்து ஆறுமுகம் என்பவர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. கடவுள் என்பவர் யார்? ஏன் மனிதர்களை படைத்தார்? மனிதர்களின் வேலை என்ன? கர்மா எங்கிருந்து வந்தது? கர்மாவின் தத்துவம் அடிப்படை என்ன? அண்டம் எப்படி ஏன் உருவாக்கப்பட்டிருக்கிறது? பிரபஞ்சத்தின் மொத்த சக்தி உருவாய் இருப்பது யார்? பல உருவங்களில் வியாபித்திருப்பது யார் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
அதுமா, கடவுள் என்பது யார் அப்படின்னா, இப்போ இப்படி சொல்லலாம், யாராலையும் தீர்க்க முடியாத பிரச்சனை, பெரிய பிரச்சனை, நாள் கடந்து ஓடிட்டு இருக்குது. யாராலையும் தீர்க்க முடியாத நாள் கடந்து ஓடிட்டு இருக்குது. அந்த மாதிரி நாள் கடந்து ஓடிட்டு இருக்கும் பொழுது அந்த பிரச்சனையை யார் தீர்க்கிறாரோ அவர் தான் ஹீரோ. அவங்கள தான் நம்ம ஹீரோவா எடுத்துக்குவோம். முக்கியமாக சொல்லணும்னா, இப்போ வயநாடு பிரச்சனை நடந்துச்சு, நிலச்சரிவு வந்துச்சு, பெரிய நிலச்சரிவு வந்துச்சு. அந்த இடத்துல எல்லாம் நாமெல்லாம் மனசுல ஏங்கணும், நாங்கள் போயிட மாட்டோமா, நாங்கள் அங்கே போய் காப்பாற்றிட மாட்டோமா மக்களை, நாங்கள் சாப்பாடு தண்ணி கொடுத்துட மாட்டோமா, மக்களை எப்படியாவது காப்பாற்றிட முடியாதா அப்படின்னு. அப்போ அங்கே இருக்கிற வீடு புதஞ்சிருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அந்த வீடை உடைச்சி வீட்டுக்குள்ள இருக்கவங்களாம் வெளியே எடுத்த உடனே அவரை ஹீரோவை பார்த்தோம். அதை செய்த வேலையை செய்தவரை என்னவா பார்த்தோம், ஒரு ஹீரோவை பார்த்தோம், இல்லையா?
ஹீரோவா
அப்போ நம்மளால செய்யணும்னு நினைக்கிற விஷயத்த நம்மளால செய்ய முடியாம போகும் பொழுது அது வேற யாரோ ஒருத்தர் செஞ்சா அது ஹீரோவா பார்க்கிறோம். நம்மளால செய்யவே முடியாதுன்ற விஷயத்த நம்மளால செய்யவே முடியாது, நம்மள மீறின ஒரு சக்தி இருந்தாதான் பண்ண முடியும், வேற யாராலையும் செய்ய முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இது மனுஷன்பா, நான்லாம் இதுல செய்யவே முடியாதுப்பா, எனக்கு ஏதாவது இன்னொரு சக்தி வந்தாவோ இன்னொரு சக்தி எனக்கு கிடைச்சாவோ அது மூலியதான்ப்பா செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அந்த விஷயத்து மூலியமா உங்களுக்கு ஒரு சக்தி கிடைச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா சக்தி கிடைக்காது. அப்போ அந்த சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்த அந்த ஒரு உருவமோ ஒரு மனுஷனோ இல்ல ஒரு இனம் புரியாத ஒரு அடையாளமோ அதை செஞ்சுச்சுன்னா அதுதான் கடவுள். நம்மளால செய்யவே முடியாது அப்படின்றத. இப்போ பெரிய பெரிய ராட்சசர்கள்லாம் அந்த காலத்துல வாழ்ந்தாங்க. தினமும் வந்து ஊர்ல வந்து சொல்லுவோம், பாட்டி கதைகள்ல சொல்லி கேட்டிருப்போம். தினமும் ஊர்ல இருந்து எனக்கு இவ்வளோ சாப்பாடு வரணும், அவ்வளோ எடுத்துட்டு வரணும், இவ்வளோ எடுத்து வரணும்லாம் கேட்டாங்க. அந்த மாதிரி கேட்கும் பொழுது தினமும் ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா கொண்டு போய் கொடுத்துட்டு இருந்தோம் அவருக்கு. அவர் ஒரு வாய்க்கு ஒருத்தரையே போட்டுக்குவான், ஒருத்தரையே சாப்பிட்டு. இதெல்லாம் கதைகள் தான்.
ஆமா,
கதைகள் சொல்ல கேட்டிருக்கோமா இல்லையா?
அந்த மாதிரி இருக்கும்போது அவரை வந்து ஒரு மனிதனா பிறந்தவன் வதம் செய்ய முடியாது. ஏன்னா அது பெரிய பூதம்.
ம். அதுக்கு ஒரு சக்தி வேணும் அப்படிங்கறக்காக.
அவனை ஆமா, அப்போ அவனை வதமே செய்ய முடியாது. அப்போ திடீர்னு ஒரு சக்தி வந்து அதை வதம் செஞ்சிச்சு அப்படின்னா அப்போ அது பேர் என்ன?
அவர்தான் கடவுள் அப்படின்னு.
அவர் தான் கடவுள்னு எடுத்துக்கணும்.
கடவுள்.
யார் நல்லது செய்யறாரோ அவர் தான் கடவுள் எடுத்து, கெட்டது செய்யறவங்கள கடவுள்னு எடுத்துக்க முடியாது.
ம்.
அப்படி எடுத்துக்கிறது தான் நம்ம பார்வையில அதுதான் கடவுள்.
ம்.
நம்ம பார்வையில அதுதான் கடவுள்.
கடவுள்.
இப்போ நரசிம்மர் வந்தாரு,
ம். இரணியன் வதை சார்.
நரசிம்மன் வந்தாரு, வதம் செய்தார். சின்னதாக முடிச்சுக்கலாம். காளி வந்தாங்க. காளி என்ன பண்ணாங்க? பல விஷயம் வீடியோல சொல்லியிருக்கேன். 8 கைகள் இருக்குது அந்த அம்மாக்கு. 8 கரங்களில் சூலமும் மான்மலுடக்கையும் உடுக்கையும் கட்கமும் கேடையும் அவ்வளவு ஆயுதங்கள். மான்மலுடக்க, உடுக்க, கட்கம், கேடயம், இதெல்லாம் மனுஷன் எடுக்க முடியுமா? மனுஷனுக்கு 8 கை வர முடியுமா? முடியாது.
ம். ஆமா. இயற்கை.
8 கை வர்ற ஒரு மனுஷன் இருக்கிறான், அந்த மனுஷன் தான் காளி.
ம்.
8 கை, 8 கரங்களும், 8 கையில் ஒரு கையில் சூலமும், ஒரு கையில் மான்மலு உடுக்கையும், ஒரு கையில் கட்கமும், ஒரு கையில் கேடயமும், இவ்வளவு வச்சுட்டு ஒரு உருவம் வந்துச்சுன்னா அது சாமி.
கொண்டு சாமி. ஆமா.
நம்மளால செய்ய முடியாத செஞ்சாங்க.
ம்.
ஸோ இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க, இப்படி எப்படி சக்தி பெற்றவங்களா ஆவறாங்க அப்படின்னு தேடி போறாங்க ஜனங்க.
ஆமா.
இப்படிதான் மக்கள், சித்தர்கள், ஞானிகள், ரிஷி முனிகள் அந்த காலத்துல இதுதான் தேடி போனாங்க. அந்த மாதிரி தேடி போனவங்களுக்கு கிடைச்சதுதான் ஜோதின்னு சொல்லலாம்.
ம்.
ஜோதியிலிருந்து தான் எல்லாமே உருவாது. ஒரு ஒரு புள்ளியிலிருந்து தான் எல்லாமே உருவாது.
ம்.
புல்லாகி பூடாகி நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமா.
அப்போ எல்லாமே ஒரு புள்ளியிலிருந்து தான் உருவாது. அந்த புள்ளி ஜோதி தான். நாமெல்லாம் சிவபெருமானை பார்த்து தவம் இருக்கும்போது சிவபெருமான் யாரை பார்த்து தவம் இருந்தாருன்றது ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
சிவபெருமான் தவ கோலத்தை ரொம்ப இடங்கள்ல பாக்குறோம். நாமெல்லாம் சிவபெருமானை பார்த்து தவம் இருக்கும்போது சிவபெருமான் யாரை பார்த்து தவம் இருந்திருப்பாரு? அவர் ஒரு ஜோதியை பார்த்து தவம் இருந்தாரு.
ஆ.
ஒரு இனம் புரியாத ஒரு சக்தியை பார்த்து தவம் இருந்தார். அப்போ சிவபெருமானுக்கு அப்புறம் தான் எல்லாமே படைக்கப்பட்டது. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது, ஆக்கலும் அவனே அழித்தலும் அவனே, எல்லாமே அப்படின்னும் போது அவரை நம்ம கடவுளா ஏத்துக்கிறோம். ஏன்னா நம்மளால செய்ய முடியாததெல்லாம் அவர் செய்யறாரு. காலையில நம்மளுடைய இதிகாசங்கள், புராணங்களாகட்டும் வேதங்களாகட்டும் என்ன சொல்லுது? விடிகால பிரம்மமூர்த்தியில உலா வராரு, உலா வந்து உணவு இல்லாதவங்களுக்கெல்லாம் உணவு வழங்குறாரு.
ஆமா.
இதெல்லாம் நம்ம இதிகாச புராண கதைகள்ல படிச்சிருக்கோம். அப்போ உணவு நம்மளால உணவு வழங்க முடியுமா? நம்மளால பிரம்மமுகூர்த்தத்துல உலகம் ஒரு சுத்தி முடியுமா? சுத்த முடியாது. அப்புறம் நம்மளால எந்த ஒரு விஷயத்த மக்களுக்கு உதவின்ற பேர்ல நம்மளால செய்ய முடியாம போதோ, அதுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி இருந்தாதான் செய்ய முடியும்னு வருதோ, இல்ல ஒருத்தரை அழிக்கணுன்றதுக்காக, ஒரு கெட்டதை அழிக்கணுன்றதுக்காக நம்மளால அழிக்க முடியாம போதோ, மிகப்பெரிய சக்தி வந்து அழிச்சிருதோ, அதை நம்ம கடவுளா பாக்குறோம்.
ம்.
இப்போ சுதந்திர தின விழா நடந்துச்சு. சுதந்திர தின விழால ஒரு கொடியை ஒருத்தர் ஏத்துறாரு.
கொடி ஏத்தினோடனே போய் மாட்டிக்குது. இந்த வருஷம் நடந்தது, 78வது சுதந்திர விழாவில் நடந்தது.
ஓ! ம்.
கொடி போய் மாட்டிக்குது. மாட்டினோடனே ஒரு காகம் எங்க இருந்தோ பறந்து வருது. அந்த மாட்டின கொடியை பிரிச்சு விட்டு போது, உடனே வந்து கொடி பறக்குது.
ம்.
அப்ப நம்ம என்னவா பாக்குறோம்? அது ஹீரோவை பார்த்தோம் அந்த இடத்துல.
ஆமா.
கை தட்டின எல்லாருமே வந்து ஹீரோவை பார்த்தோம். அதை அந்த எப்படின்னா, அப்ப நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஏதோ ஒரு சக்தி அதுக்கு வந்துருச்சு, நம்ம ஏதோ ஒரு சக்தி வந்துருச்சு, அது சாதாரண காகம் கிடையாது.
ஆமா, ஆமா. நம்மை தாண்டி ஒரு சக்தி, நம்ம இயற்கைய தாண்டி ஒரு சக்தி இருக்குது. ம்.
அது எப்படி அந்த உணர்வு வந்துச்சு, அந்த இடத்துல வருது, அதை ஆட்டி விட்டுச்சு, எப்படி கரெக்டா அந்த கயிறு பிடிச்சி இழுத்து வேற போய் கொடியை கிழிச்சிருக்கலாமே, கொடியை போய் கிழிச்சிருக்கலாம், இல்லை கொத்தி இருக்கலாம்.
ஆமா. ம்.
ஏன்னா கரெக்டா போய் கயிறையே பிடிச்சி இழுத்து பறக்க விடணுன்றது என்ன அப்படின்றது ஒண்ணு பார்த்தோம்.
ம்.
அதே மாதிரி நார்த் இந்தியாவில இந்த வருஷம் 78ல நடந்தது தான். ஒரு இடத்துல வந்து ஒரு குரங்கு ஒன்று வருது. இதே மாதிரிதான் கொடி ஏத்துறாங்க, ஒரு பில்டிங் மேல ஏத்துறாங்க. அந்த பில்டிங் மேல கொடி போய் மாட்டிக்குது. அதை வந்து கரெக்டா பிரிச்சு விடுது, கொடியை பிரிச்சு பறக்க விடுது.
ம்.
அப்ப குரங்கோட புத்தி என்ன, எது கொடுத்தாலும் பிச்சு போடுன்னு தான் சொல்லுவோம்.
பிரிச்சு ஆ.
பிச்சு போடக்கூடிய குரங்கு ஏன் பறக்க விடுது?
ம்.
அப்போ அதுக்குள்ளேயே ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம உணர வேண்டியதா இருக்குது.
அப்ப உணர வேண்டியதா இருக்கு.
இப்போ அது இல்லைன்னு ஏத்துக்கிறவங்க அவங்க இல்லைன்னு ஏத்துக்கிட்டோம், அது பிரச்சனை இல்லை. இருக்குன்னு ஏத்துக்கிறவங்க இருக்குன்னு ஏத்துக்கிட்டோம், பிரச்சனை இல்லை. ஆனா எல்லா குரங்கும் அதை செய்ய முடியுமா? முடியாது.
ம்.
எல்லா காகமும் அதை செய்ய முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்போ எல்லா காகத்தை விட இந்த காகம் வேற ஏதோ சக்தி படைத்தது, சக்தி வந்தது, ஏதோ ஒண்ணு பாக்குறோம்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஒரு யானை வயநாடு நிலச்சரிவுல அந்த அம்மா போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு காட்டுக்குள்ள போகுது. அந்த யானை வந்து நிக்குது. அவ்வளவுதான் மெரிச்சு கொண்டுடுவோம் அந்த அம்மா, அந்த பாட்டி அம்மா நினைக்குது. அவ என்ன நினைக்கும் போது அந்த பாட்டி அம்மா கையை தூக்கி பேசுது, ஐயா என்னை எதுவும் பண்ணிடாத, நானே ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு உயிரை காப்பாத்தி உயிரை பஞ்ச வச்சு நான் இங்க வந்து சேர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு என்ன புரிஞ்சிருக்கும், என்ன தமிழ் புரிஞ்சிருக்கும், என்ன மலையாளம் புரிஞ்சிருக்கும், அது ஏதோ புரியுது. புரிஞ்சு என்ன பண்ணுது, இரவெல்லாம் காவல் காக்குது.
ம்.
இரவெல்லாம் அந்த பாட்டியும் அந்த அம்மாவையும் காவல் காக்குது. பத்தாவதுக்கு 2-3 வேற யானை வேற கூட இருக்குது. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு ஆக்ரோஷமா இருக்கலாம், மெரிச்சிருக்கலாம், வேலை புரியுதா, அது நடந்திருக்கும்.
ஆமா.
ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நைட்லாம் காக்குறாங்க. நைட்லாம் காத்து காலையில விடிய விடிய ஆளுங்க வராங்க, வந்து கூட்டு போற வரைக்கும் கூடவே இருக்குது.
ம்.
அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், யானையிலேயே இந்த யானை வந்து வேற மாதிரி.
ஆ.
ஏன்னா அதே காட்டுல தான் கொம்பன்லாம் சுத்திட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க, எல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஆ. ஆமா. காட்டு யானைகள்.
ஆனா அப்ப அந்த யானையை நம்ம தனித்துவமா ஒரு தனித்துவ சக்தியா பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி மனிதனிலிருந்து தனித்துவம் பெற்றவன் கடவுள்,
கடவுள். ம்.
அவன் தான் கடவுள். மனிதத்திலிருந்து ஒரு தனித்துவம் பெற்றவன் கடவுள். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி மனிதனா தான் பிறந்தார் இந்த பூமியில, ஆனா தனித்துவம் பெற்றவர்.
ஆமா.
விஷ்ணு பரமாத்மாவுடைய பல அவதாரங்கள் அத மனிதனா தான் பிறந்தார், ஆனா தனித்துவம் பெற்றவர்.
கிருஷ்ணர் அவதாரமும் மனிதனா தான் பிறந்தார். தனித்துவம் பொருந்தது.
அந்த மாதிரி மனிதனாக பிறந்தவர்கள் தனித்துவம் பெற்றவர்களை தனித்தனி கடவுள்களா பார்க்கிறோம். அல்லது படைக்கப்பட்டவர்கள். இப்போ வந்து காளிதேவி வந்து ஒரு படைப்பு தான், பிறப்பு கிடையாது.
ம்.
காளிதேவியுடைய படைப்பு வந்து அகஸ்தியர் சிவபெருமான் சொல்றோம். சிவபெருமான் அகஸ்தியர் சேர்ந்து தான் படைக்க வச்சாங்க அப்படின்னு பாக்குறோம். அப்ப படைப்பும் கடவுள். அதே மாதிரி யார் சிவபெருமானுடைய தாய் தந்தை அப்படின்னு தெரியாம தானா உதித்தவரும் கடவுள், எல்லாம் இல்லாதவரும் கடவுள்.
ஆதியும் அந்தமும் இல்லாத கடவுள்.
இப்படியும் பார்க்கிறோம். அப்போ கடவுள் அப்படின்றது நம்ம பார்க்கணுன்ற தோணியில பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, என்ன விஷயமா இருக்கட்டும், நம்மளால தெரியாத ஒரு விஷயத்த, நம்மளால பண்ண முடியாத ஒரு விஷயத்த ஒருத்தன் பண்ணா அவன் கடவுள் தான் அப்படி ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
அப்ப இந்த கலியுகத்துல இருக்கிற மனுஷனை எவனாலையும் பண்ண முடியாதத ஆதி யுகத்திலேயே எவ்வளவோ பெரிய பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் மக்களை காப்பாத்தி மக்களுக்கு நல்லது மட்டுமே செய்து வந்தவர்களை தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் கடவுளா பார்த்துட்டு இருக்கோம்.
கடவுள்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் பின்னாடி போனாலும் ஒவ்வொரு கதைகள். ராமர் பின்னாடி போங்க, அவருக்கு ஒரு கதை இருக்கும்.
ஆமா.
கிருஷ்ணர் பின்னாடி போங்க, அவருக்கு ஒரு கதை இருக்கும்.
ஆ.
பெருமாள் பின்னாடி போங்க, அவருக்கு ஒரு கதை இருக்கும். எல்லா கதைகளையும் அவங்க நல்லது மட்டுமே பண்ணியிருப்பாங்க, கெடுதல்களை பண்ணிருக்க மாட்டாங்க.
பண்ணியிருப்பாங்க.
இதுதான் மிக முக்கியமானது. கெடுதல்கள்ன்றது கெட்டதுன்றது
ஒரு ராட்சசரை வந்து வதம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, தீயர்களை அழிச்ச மாதிரியும் அந்த மாதிரி தான் வந்து கடவுள் வந்து நல்லவங்களை காப்பாத்துன மாதிரி தான் வந்து
அழிச்ச மாதிரி. அப்ப நல்லவங்களை காப்பாத்தினவங்க மட்டும்தான் கடவுளே தவிர, தீவிர அழிச்சவங்களை மட்டும்தான் கடவுளே தவிர, இறந்தவங்க அவர் வந்து இறந்து போயிட்டாருங்க, அவராலேயே முடியலைங்க அப்படின்னா நம்ம கடவுளை ஏத்துக்க மாட்டோம்.
ஆமா.
அவர் இறந்து போயிட்டாருங்க, அவரால் முடியலங்க, தோத்துட்டாருங்க அப்படின்னா தோத்தவரை நம்ம கடவுளை ஏத்துக்க மாட்டோம் இல்லையா?
ம். ஏத்துக்க மாட்டோம். ஆமா.
இந்து மதத்துல அது ஒண்ணும் கிடையாது. அப்படி வீரனை வயநாட்டுல போய் ஒரு பில்டிங்கை உடைச்சு உள்ள இருந்து நிலச்சரி வந்தாலும் நான் இறந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு ஹீரோ காப்பா, அவர் ஹீரோ.
ம்.
அந்த ஹீரோயிசத்தை இந்த ஜென்மத்திலே யாராலையும் பண்ண முடியாது, இந்த கலியுகத்திலே யாரும் பண்ண முடியாதுன்றது யுகங்களுக்கு தாண்டி செஞ்சவரை நம்ம கடவுளா பார்க்கணும். இப்படிதான் கடவுளை நம்ம பார்க்கணும். நம்மளால முடியாத சக்தி ஒண்ணு பண்ணு. அப்ப என்ன பண்ணுது கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது, நான் தொழில் தொடங்குறேன், எல்லா எஃபர்ட்டும் போடுறேன், எவ்வளவு முடியுதோ அவ்வளோ வேலையை நான் செய்யறேன். அவ்வளோ வேலையை செஞ்சாலும் என்னால முன்னுக்கு வர முடியல. நான் செய்யற வேலையில தப்பு இல்லை, இடத்துல தப்பு இல்லை, எடுத்த தேர்ந்தெடுத்த வேலையில தப்பு இல்லை, என்னுடைய படைப்புல தப்பு இல்லை, இந்த பொருள் எதுலையுமே தப்பு இல்லாத போது ஏதோ ஒண்ணு எனக்கு தெரியாத ஒரு தவறு நடக்குது. எனக்கு தெரியாத ஒரு தவறை திருத்தி கொடுக்கணும்னா, குணப்படுத்தி கொடுக்கணும்னா அது கடவுளால தான் முடியும்.
கடவுள மட்டும் தான் முடியும்.
அப்ப கடவுள்கிட்ட தான் நான் போய் பேசணும். நான் ஒரு நல்ல மனைவியா இருக்கிறேன், நல்ல கணவனா இருக்கிறேன், எந்த தவறும் பண்ணதில்லை, எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ள கிடையாது. ஆனா எங்களுக்குள்ள சண்டை வருது, பிரிஞ்சு போற அளவுக்கு சண்டை வருது.
ம். ஆமா.
ஏன் வருது? அப்ப எங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் நடக்குது,
ஏதோ ஒரு விஷயம் நடக்காது, எப்படி கண்டுபிடிக்கிறது?
எப்படி கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்கிறது.
அப்பதான் நீங்க போய் கடவுளை பாக்குறீங்க. ஐயா என் குடும்பம் கடவுள். அப்பதான் நம்ம போய் கடவுளை பாக்குறோம். ஐயா என் குடும்பம் என்னாச்சு ஏதாச்சு, ஏன் என் குடும்பத்துக்குள்ள ஏன் இந்த பிரச்சனை, அது இது எல்லாம் எப்ப பாக்குறோம்?
தனக்கு பிரச்சனை வரும்போது பார்க்கறது.
வரும்போதுதான் போய் பாக்குறோம். நம்மளால தீர்க்க முடியாதுன்னும் போது தான் பிரச்சனை வரும்போது வர்ற பிரச்சனை தீர்த்துக்க முடியும்னா கடவுளை பார்க்க மாட்டோம்.
முடியாத நேரம். ம்.
நம்மளுக்கு வர்ற பிரச்சனை தீர்க்க முடியாத ஆளும் போது தான் கடவுளை பார்க்கிறோம்.
தீர்க்க முடியாது.
இதை தாண்டி ஒரு 10% மக்கள் உண்டு, பிரச்சனையே இல்லைனாலும் சும்மாவே கடவுள்கிட்ட அட்டண்டன்ஸ் போடணுன்றதுக்காக போறவங்க, கடவுளை வணங்கணுன்றதுக்காகவே போறாங்க.
வணங்கணும்.
சிவனடியார்கள்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அவங்களுக்கு. வேற வேலை சாப்பாடு கிடைக்குது, ஏதோ ஒரு கோயில்ல போய் இருக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. இருந்தாலும் 3 வேளையும் அவங்க சாமியை உட்காந்து வணங்குறாங்க.
ம்.
ஏன்னா அவங்க சாமியை வணங்கணுன்றதுக்காகவே அவங்க வந்து ஏத்துக்கிட்டாங்க இல்லையா?
அவங்க அத
அந்த மாதிரி இப்போ கடவுள்ன்றது இதுதான் அப்படின்றது முடிவாயிடுச்சு. இதுல அவர் என்ன சொல்றாரு, படைப்பு நம்மளை ஏன் படைச்சாரு அப்படின்னு கேட்கிறாரு.
ம்.
இப்போ மனுஷன் ஒருத்தன் படைக்கிறான், மனுஷன் ஒருத்தன் பிறக்கிறான், கடவுள் படைச்சிட்டாரு, மனுஷன் ஒருத்தன் பிறக்கிறான். யார் ஒருத்தருமே எந்த காரணமும் இல்லாம படைக்கப்படுறது கிடையாது.
ம்.
அதாவது ஒரு முன்ன வீடியோல கூட சொல்லியிருக்கேன், ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, சாப்பாடு வைக்கிறாங்க, ஒரு கல் ஒரு பூச்சி கிடக்குது சாப்பாடுல. இப்போ உங்களுக்கு தவிர அந்த ஹோட்டலில் இருக்க மற்ற 100 பேருக்கும் யாருக்குமே அந்த கல்லும் பூச்சியும் கிடைக்கல, உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்குது.
ம்.
அப்ப என்னன்னு கடவுள் உங்களுக்கு அதை கொடுத்தான்? எதனால உங்க தட்டிலே வர வச்சான்? ஏ அவ்வளவு பேரும் கேட்க மாட்டாங்கப்பா, அவங்களாம் வாய மூடி சும்மா போயிடுவாங்க.
ம்.
இது தினமும் நடக்கிறது தான். தினமும் யாரோ ஒருத்தர் கல் கிடைக்குது, யாரோ ஒருத்தர் கிடைக்குது, யாராவது கேட்டுற மாட்டாங்களான்னு பார்த்துதான் இருக்கிறோம். கடவுள் நேரடியா வந்து இறங்கி கல் இருக்குது பூச்சி இருக்குது இப்படி எல்லாம் பண்ணாத நான் சொல்லிட்டா போவோம்.
மனிதர்கள் ரூபத்துல வந்து சொல்றாரு.
யாரோ ஒருத்தர் மூலியமா சொல்லிதான் ஆகணும். அப்ப கேட்கிற சக்தி எவனுக்கு இருக்குதோ அவன் மூலியமா கடவுள் கேட்க வைக்கிறார்.
ம். கேட்க வைக்கிறாரு.
அப்போ உன்னுடைய படைப்பு ஒவ்வொன்றுமே ஏதோ ஒண்ணு செய்யறதுக்காக தான் படைக்க வைக்கப்படுது.
படைக்கப்பட்டிருக்கு. ஆ.
இப்போ ஒரு ஒரு யுகத்திலையும் பாருங்க, அந்த ஒரு ஒரு யுகத்திலையும் ஒரு ஒரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது ஒரு அளவுக்கு மீறிய அட்டூழியத்துல ஒரு நாடு ஈடுபட்டாவோ, அளவுக்கு மீறிய அட்டூழியத்துல ஒரு நாடு ஈடுபட்டாவோ உடனே ஒரு மிகப்பெரிய சீற்றம் அங்க பெரிய போர் வந்துடுறதோ, இல்லை இயற்கை பேரழிவு வந்துடுறதோ, பஞ்சம் வந்துடுறதோ, ஏதோ ஒன்று நடக்குது.
ம். இயற்கை அழிவு. ஆ. ஆமா.
புரியுதா? எல்லாமே இப்போ இதெல்லாம் பாக்குறோம்ல, இந்திய நாட்டுக்கு ஏன் அவ்வளவு பெரிய சீரழிவெல்லாம் வரமாட்டேங்குது? இந்திய பூமி இருக்கு, வரமாட்டேங்குது.
ம். இந்திய
இந்தியால வந்து சாமி கும்பிடுறாங்க, அதனால வரமாட்டேங்குங்க அப்படின்னா அப்ப நாத்திகவாதிகள் ஏத்துக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, வேற ஏதாவது இருக்கும். சரி, அப்ப ஏன் புத்தர்கள் புத்த மதம் இருக்கிற நாடுகளுக்கு அந்த பகுதிகளுக்கு வரமாட்டேங்குது?
ம். ஆமா.
அவரும் ஒரு ஆன்மீகத்துல ஈடுபடுறாங்க, அதனால வரமாட்டேங்குது. இதையும் நீங்க தாண்டி போனீங்க அப்படின்னா ஜப்பான் பக்கம் போனீங்கன்னாவோ, இந்த நாடுகள் பக்கம் போனீங்கன்னாவோ, அந்த வெடிகுண்டு போட்டதுக்கு அப்புறமா, இரண்டாம் உலக போர் நடந்ததுக்கு அப்புறமா, முதலாம் உலக போர் நடந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்காங்களே.
ம். ஆமா.
ஏன்? எல்லாத்தையும் சரியா கடைபிடிக்கிறாங்க. எல்லா கலாச்சாரமும் தன்மையும் பண்பாடும் எல்லாத்தையும் கரெக்டா கடைபிடிக்கிறாங்க. நம்மளை விட அதிகமா அவங்க கடைபிடிக்கிறாங்க இன்னைக்கு, இல்லையா?
அவங்க கடைப்பிடிக்கிறாங்க.
சோ அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாம வாழ்றாங்க. அப்ப மனுஷனா பிறந்த ஒருத்தன் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன கடமை அவனுடைய கடமைன்னா, உன்னுடைய வேலை நீ உன் கண்ணுக்கு படுறதை நீ சரி செஞ்சுட்டு போ. உன் கண்ணுக்கு என்ன படுதோ அதை சரி செஞ்சுட்டு போ.
ம்.
உன்னை சுத்தி இருக்கிறத நிம்மதியா வச்சுக்கோ.
ம்.
இல்லற தர்மம் மகாசிரர் சொல்றாரு தெளிவா. என்ன சொல்றாரு இல்லற தர்மத்துல? கணவனை மனைவியை கண் கலங்காமல் காப்பானே கணவன். கண் கலங்காம மனைவியை எப்ப பாக்குறது? கரெக்டா பேலன்சிங் பண்ணணும். அம்மாவுக்கும் மனைவிக்கும் சண்டை வரதான் செய்யும், மாமியார் மருமகள் சண்டை இருக்கதான் செய்யும்.
மனைவி.
நீ எப்படி அதுல பேசுற, நீ எப்படி சமாளிக்கிற, நீ எப்படி டேலி பண்ற, பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுறியா, இல்ல பார்த்துட்டு ஏமா இப்படி பண்ற, ஏப்பா இப்படி பண்ற ரெண்டு பேரையும் கேக்குறியா, இல்ல அவங்க அப்படிதான் நீ சும்மா இரு நீங்க சொல்லிட்டு இவங்க கிட்ட அவங்கடம்மா அவதான் அப்படின்னு தெரியுதுலம்மா சும்மா இருமா நான் அங்கேயும் சொல்லிட்டு டேலி பண்றியா, ஏதோ ஒண்ணு குடும்பத்தை எப்படி நடத்துற, இதுவே மிகப்பெரிய விஷயம்தான்.
அன்பும் அரவணைப்பும் இணைந்து இருக்கிறது தான் ஒரு.
புரியுதா? அதே மாதிரி அன்பும் அரவணைப்பும் ஒரு பகுதி, அன்பும் அரவணைப்பும் ஒரு பகுதி இல்லற தர்மத்துல இல்லைன்னு நான் சொல்ல, அன்புதான் மிக முக்கியமானது. அதையும் தாண்டி என்னுடைய கடமைன்னு இருக்குது. நான் போன ஜென்மத்துல ஏதோ ஒரு கர்மா, அவர் சொன்னார்ல கர்மா, நான் அது கூட கேள்வி கேட்டிருக்காரு, அதுக்கான பதில் இப்ப கொடுத்துட்றேன். கர்ம வினை அப்படின்னு வரும்போது நான் போன ஜென்மத்துல மிகப்பெரிய அரக்கனா இருந்தேன்னு வச்சுக்கலாமே.
ம்.
போன ஜென்மத்துல மிகப்பெரிய அரக்கனா இருந்தேன். எவ்வளவோ பேர் சாப்பாடு கிடைக்காம நான் தட்டி புடுங்கியிருக்கேன், எவ்வளவு பேரை சாப்பாடை உதச்சி விட்டுருக்கேன், எவ்வளவோ பேர் என்னால கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த ஜென்மத்துல அதுக்கான கர்மத்துக்கான பலனை நான் அனுபவிக்கிறேன். ஆனாலும் நான் இந்த ஜென்மத்துல மனுஷனா நல்லா ரெண்டு கை ரெண்டு காலோட ரெண்டு கண்ணோட வசதியான வீட்டிலேயே பிறந்திருக்கேன்.
ம். ஆமா.
போன ஜென்மத்துல நான் அப்படி அரக்கா இருந்தாலுமே இந்த ஜென்மத்துல நல்லாவே பிறந்திருக்கேன். புரியுதா? அப்போ என்னை இப்படி படைக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜென்மத்துல எனக்கு ஒரு வேலை வச்சிருப்பாங்க. அன்னதானங்கள் செய், ஆடை ஆபரணங்கள் உதவி செய், ஆடை பள்ளி கல்வி தானங்கள் செய், கல்வி உதவி செய், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு நம்மளுக்குன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுக்கு ஒண்ணு கடவுள் ஒரு வேலையை வச்சிருப்பார்.
ம்.
அதை இந்த ஜென்மத்தை கரெக்டா செஞ்சுட்டுனா அடுத்த ஜென்மத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
போன ஜென்மத்துல இந்த மாதிரி இந்த ஜென்மத்துல நான் பணக்காரன் போயா, எனக்கு ரெண்டு கால் ரெண்டு கை எல்லாம் கரெக்டா இருக்குது போயான்னு சொல்லி நான் இந்த ஜென்மத்திலேயே திருமுறா விளையாடிட்டு இருந்தேன்னா அடுத்த ஜென்மத்தை ஊனமா பிறப்பேன்.
ம். அது நம்மளோட கடமைகளை சுட்டி காட்டுறது போல.
அடுத்த ஜென்மத்துல நாம ஊனமா பிறப்போம்.
ம்.
கடமையை சரியா செய்யல, ஏழை வீட்டுல பிறப்போம், பரம ஏழையா இருப்போம்.
செயல். ம்.
புரியுதா? அப்ப ஏழைகள் எல்லாமே கர்மம் செஞ்சவங்க அப்படி கிடையாது. புரியுதா?
ம்.
ஒவ்வொன்றும் ஒரு விஷயத்துக்காக எல்லாம் நம்ம இந்த நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, உலக அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழை வீட்டுல பிறந்தவன தான் பெரிய பெரிய தலைவர்களா இருக்காங்க.
அவங்களுடைய கர்மாக்கள் தொடர்ச்சி.
டீ கடை வச்சிருந்தவங்க தான் இன்னைக்கு பிரதமரா இருக்காரு.
ஆமா. ஆமா.
புரியுதா? அந்த மாதிரி எல்லா பிறப்புக்கும் ஒரு அடையாளமும் ஒரு அங்கீகாரமும் கொடுத்திருக்கார் கடவுள்.
கடவுள்.
அதை கரெக்டா நம்ம உபயோகிச்சுக்கிறோமா இல்லையா அப்படின்றதுல அவருடைய மொத்த கேள்விக்குமான பதிலும் இருக்குது.
இருக்குது.
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எது எது உனக்கு தேவையோ அதை நீ எடுத்துக்கோ,
ம்.
எது எது உனக்கு தேவையோ அதை நீ எடுத்துக்கோ.
தேவையோ அதை.
எனக்கு கீரை வேணும், பருப்பு வேணும், தானியம் வேணும், தானியம் இதெல்லாம் நீ எடுத்துக்கோ.
ம்.
எது எதெல்லாம் இயற்கைக்கு தேவையோ அதை இயற்கைக்கு விட்டு வை.
விட்டு வைங்க. ஆ.
உனக்கு தேவையில்லை இருந்தாலும் எனக்கு ஒரு கட்டில் பத்தாது, மூணு மாடி இருக்கு, மூணு கட்டில் மூணு மரம் வெட்டுறேன். நீ ஒருத்தன் 3 மரம் வெட்டுறான், 1000 பேர் 3000 மரம் வெட்டுறான்.
ம்.
புரியுதா?
ஆமா.
இப்போ இயற்கை சீற்றலுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன சொல்லப்படுது?
இயற்கை.
மரங்களுடைய பிடிமானம் கரெக்டா இல்ல, ரோடு போட்டாங்க, மண் எடுத்துட்டாங்க, இருந்த பாறைகள் எல்லாம் வெடிச்சு கிரஷர் குவாரின்னு சொல்லி கல் எடுத்துட்டாங்க.
ம்.
இதனால வந்து பூகம்பம் வர்ற வாய்ப்பு இருக்கு, பூகம்பம் வந்தா எல்லாமே அழியிறது வாய்ப்பு. அப்ப நம்ம நாமளே தான் ஏதோ ஒன்று உருவாக்கிக்கிறோம் இல்லையா, காப்பாத்திக்கல.
உருவாக்கி இயற்கை கொடுத்த அதை வந்து நம்ம காப்பாத்திக்கல.
அந்த மாதிரி அதை எதுவும் செய்யாதன்னு தான் இயற்கை சொல்லுது.
ம்.
நம்மளை படைச்ச கடவுள் அந்த மாதிரி எதுவும் செஞ்சிடாத, உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீ எடுத்துக்கோ.
படைச்ச ம்.
உனக்கு கீழே வேணும், பூமி இருக்குது, நீ விதைச்சுக்கோ, நீ எடுத்துக்கோ, நீ சாப்பிட்டுக்கோ, நீ தூங்கு, யாரும் வேணாங்க, நிம்மதியா இருந்துட்டு போன்னு சொல்றாங்க.
ம்.
நீ உனக்கே நீ சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி எல்லாத்தையுமே நீயே பண்ணிக்கிற போது அது உனக்கே கஷ்டமா வந்து முடியும்.
ம். ம்.
இதுதான் இயற்கை சூழல் நமக்கு கத்துக் கொடுக்குது. அருமையான கேள்வி கேட்டிருக்காரு இல்லையா? சரி, அடுத்த கேள்விக்கு போலாம்.
வாங்க, இரண்டாம் கேள்வி சந்திப்போம்.